பெட்டகத்திலும் வைத்து அடைக்க முடியாத ஒரு விலங்குதான் ஒட்டகம். இந்த ஒட்டகத்தோடு ஒட்டி பிறந்த பல குணங்களை இயம்புகின்றேன், கேளுங்கள். LIFE LESSON OF CAMEL. இந்த வாழ்க்கை தத்துவத்தை இந்த கேமல் கூடாக, ஒட்டகத்துக்கூடாக நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விடயம் பொறுமை, நிதானம், வறண்ட பாலைவனத்திலும் மனம் தளர்ந்து போகாத துணிச்சல், தன் உணவுக்கு பல மைல்கள் தூரம் தேடிச் சென்றாலும் தாகத்தை அடக்கும் திறன், தாகத்தை ஆறு மாதத்துக்கு முன்பதாகவே அது தன்னகத்தே தண்ணீரை தேக்கி வைத்திருக்கின்ற ஒரு பெட்டகமாகவே தான் அது வாழுகின்றது. அதனுடைய பொறுமைக்கு நிகர் எந்த மிருகங்களுமே இல்லை. கடும் வெயில் வெக்கப்பை தாங்கக்கூடிய அளவுக்கு அதற்கிருக்கின்ற ரோமம், அதற்கிருக்கின்ற நெஞ்சின் நுரம், அதனுடைய கால்களின் வீரம் அப்பப்பா பறைசாற்றவே முடியாது. நேரடியாகவே இந்த ஒட்டகத்தை கண்டிருக்கின்றேன், இந்த ஒட்டகத்தினுடைய இறைச்சியை உண்டிருக்கின்றேன், ஒட்டகத்தினுடைய பாலை சாப்பிட்டிருக்கின்றேன். அதிக வகையான புரதச்சத்துக்கள் நிறைந்த இந்த இறைச்சியை நீங்கள் உண்டு கொள்ள வேண்டும் கட்டாயம். கொழுப்பு என்கின்ற தன்மை மிகவும் குறைவு. நெஞ்சிலே உரம் கொண்ட இந்த இறைச்சி உங்கள் உடம்பை மிகவும் மிகவும் வீரம் படுத்துகின்றது. ஆகவே கூட்டு வாழ்க்கையாக இருக்கின்ற அந்த ஒட்டகத்தின் பண்பை அறிந்து கொள்ளுங்கள். ஒட்டகத்தைப் போல் வாழ்க்கையிலே பொறுமையை கடைப்பிடியுங்கள். கஷ்டங்கள் துன்பங்கள் பாலைவனம் போல உங்கள் நெஞ்சம் என்னும் அறையிலே சுழட்டி சுழட்டி சூறாவளி போல் அடித்தாலும் தளராத உறுதியுடன் வீறு நடை கொள்ளுங்கள். ஒட்டகத்தின் பாடங்கள் விளங்கிவிட்டதா? நம்புங்கள். தயங்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களோடு இன்னும் ஒரு மிருகத்துடன். நன்றி. உங்கள் குமரேசன்.